என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, ஒரு முறை உன் அம்மா என் வார்த்தைகளை நீ கேட்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இதே நேரம் நீ கேட்காமல் என்னை காக்க வைப்பாயானாலும் பரவாயில்லை, நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன். ஏன் தெரியுமா? ஏனென்றால் என் பிள்ளை, உன்னிடம் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கின்றேன், உன்னுடைய கஷ்டங்களுக்கு, நீ படுகின்ற வேதனைகளுக்கு எல்லாம் தீர்வு உன்னிடம் இருக்கிறது என்று. ஆனால் அதை நீ இன்னமும் அறியாமல் தான் கண் கலங்கி நிற்கிறாய் என்றால் இனிமேல் அந்த தீர்வு என்னிடம் இருக்கிறது. உன் தாயானவள் நான் உனக்கு தருகின்றேன். என் வார்த்தைகளை நீ நம்புவாய் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ என்னவென்று நம்புவாய் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று யோசித்து அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை சற்று விசித்திரமானது. நாம் ஒன்றுமே இல்லாமல் தான் இங்கு வருகின்றோம். எல்லா விஷயங்களுக்காகவும் போராடுகின்றோம். இறுதியில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒன்றுமில்லாமல் போய்விடுவோம். இதுதான் வாழ்க்கை என்று உணர்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளுமே தனக்கு பெரிதாக என்ன தோன்றாது. எல்லாவற்றையும் கடந்து சென்று விடலாம் என்ற எண்ணம் வந்துவிடும். கோபம் ஏற்படும் பொழுதெல்லாம் அதை அடக்கி ஆள ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். கோபம் என்பது பிறரால் உனக்கு ஏற்படக்கூடிய குணம்தானே தவிர உன்னுடைய பிறவி குணம் அது கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு என்பது ஒரு அழகிய உணர்வு. அதை அலட்சியம் காட்டுபவர்களிடத்தில் கொட்டி நீ வீணாக்கி கொண்டிருக்கின்றாய். உண்மையாகவே அந்த அன்பிற்கு மரியாதை கொடுக்க தெரிந்தவரிடத்தில் அதை காண்பித்து நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய அன்பை நீ நல்லபடியாக பத்திரப்படுத்து என்றுதான் அம்மா சொல்கின்றேன். ஒருவர் மற்றொருவரை பற்றி சொல்வதை கேட்டு எப்பொழுதுமே ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. இரு பக்கமும் விசாரித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டும். காரணமில்லாமல் உன் மனக்கூண்டில் பிறரை ஒருபொழுதும் சட்டென்று குற்றவாளியாக ஆக்கிவிடாதே. ஏனென்றால் அவர்களுக்கும் என்று ஒரு நியாயம் இருக்கும் அல்லவா? அவர்களுக்கும் என்று ஒரு தர்மம் இருக்கும் அல்லவா? அதனை நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே முயற்சி செய்ய வேண்டும். நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழக வேண்டும். எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடத்தில் கற்றுக்கொண்டு எப்படி இருக்கக்கூடாது என்பதனை கெட்டவர்களிடத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் விட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்ற ஒரு முடிவை நீ சட்டென்று யோசிக்காமல் எடுத்துவிட வேண்டும். வார்த்தைகள் தான் மாற்றம் இருக்கும், ஆனால் மனதில் அதே அழுக்குதான் இருக்கும் என்பதனை மறக்காதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை எவ்வளவு கஷ்டங்களையும் ஒரு மனிதனை சற்றென்று கடந்து வர வைத்துவிடும். கடவுளை தவிர வேறு யாராலும் உனக்கு அந்த வார்த்தையை சொல்ல முடியாது என்பதும் உண்மை அல்லவா? அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உனக்கு சொல்கின்ற முதலாவது வார்த்தை என்னவென்றாலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்று. அதனால் எதிலுமே கலங்காமல் என் பிள்ளை முன்னேறிக் கொண்டே இரு. உன் கால்கள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் உனக்கான மதிப்பு. ஒதுங்கி உட்கார்ந்து விட்டால் அதன் பின்தான் தொடர்கிறது உனக்கான அவமதிப்பு. அதன் பிறகு உன்னை அவமானப்படுத்த தொடங்கி விடுவார்கள். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிக்காதே. உன் வார்த்தைகளை காட்டிலும் உன் அமைதி உனக்கு மதிப்பை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ பார்த்திருக்கிறாயா, வளவள என்று பேசுகின்றவர்களை விட அமைதியாக இருப்பவர்களுக்கு மற்றவர்களுக்கு மத்தியில் எப்பொழுதுமே நல்லதொரு மரியாதை கிடைக்கும். அதிகமாக யோசித்து நீ அமைதியை இழந்த காலம் உண்டு. அதிகமாக எதிர்பார்த்து சந்தோஷத்தை இழந்த காலம் உண்டு. அதிகமாக பேசியதனால் மரியாதையையும் சில இடங்களில் இழந்திருக்கின்றாய். அதிகமாக நம்பியதனால் எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் இழந்திருக்கிறாய். நடக்கிறது நடக்கட்டும், இருப்பவர்கள் இருக்கட்டும், கடவுளோ காலமோ ஏதோ ஒன்று நமக்கு நிச்சயமாக பதில் சொல்லும் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதான் இன்று இந்த வராகியை உன்னோடு பேச வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை தாங்கி பிடித்து ஆறுதல் சொல்ல ஆள் இருந்தால் எறும்பு கடித்தால் கூட அலறி கூப்பாடு போடுகின்ற உலகம். ஆனால் நமக்கு நாம் மட்டும்தான் என்ற எண்ணம் வந்துவிட்டால் பூகம்பமே வந்தாலும் அமைதியாக தாங்கிக் கொண்டு விலகிச் செல்கின்ற உலகம். இந்த மனிதர்கள் அந்த அளவிற்கு தன் மனதை பக்குவப்படுத்திக் கொள்வார்கள் என்று அம்மா சொல்கின்றேன். சில நேரங்களில் சில மனிதர்களை கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று பார். நீ எவ்வளவு பெரிய விஷயங்களை அதன் பிறகு கண்டாலும் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டு அதை நீ கடந்து வந்து விடுவாய். விரும்பியவர்களோடு விரும்பும் போதெல்லாம் தடையில்லாமலும் தயக்கமில்லாமலும் பேச நேர்ந்தாலே போதும், மனதில் உள்ள பாதி வலிகள் காணாமல் போய்விடும்.
இது எப்பொழுதும் ஒருவருக்கு சரியாகவே இந்த வாழ்க்கையில் அமைகிறது என்றால் அவர்களைப் போல கொடுத்து வைத்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. எந்த நடந்தாலும் சரி, உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் என்ன தெரியுமா? நல்லவர்கள் போல் நடிப்பவர்களோடு நாம் நம்பிக்கையோடு பயணித்து கொண்டிருப்பதுதான். இது என்ன நடக்கிறது என்று நாம் யோசிக்கும் முன்னமே நம்மை படுகுழியில் தள்ளிவிட்டு இந்த மனிதர்கள் சென்று விடுவார்கள் என்பது உண்மை அல்லவா? அதனால் எப்பொழுதும் எந்த நிலையிலும் யாரிடத்திலும் பழகும் பொழுது சற்று கவனம் அதிகமாக வேண்டும். உன்னை விட்டு விலகி நிற்க நினைப்பவர்களை அந்த இடத்திலேயே விட்டுவிடு. யார் வந்தாலும் வராவிட்டாலும், யார் உன் கைப்பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்பது கண்ணீரும் சிரிப்பும் ஒரே பக்கத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு புத்தகம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த புத்தகத்தை எப்பொழுதுமே சரியாக நீ படித்து வந்தாயானால் உன் கண்ணீருக்கும் காரணம் தெரிந்துவிடும், உன் சந்தோஷத்திற்கும் காரணம் உனக்கு புரிந்துவிடும். இரண்டையும் சரியாக கையாள நீ தொடங்கி விடுவாய். இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையுமே, உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையுமே உன் வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கிவிட வேண்டும். ஏன் தெரியுமா? நீ எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் இதையெல்லாம் அவர்களின் யுக்தியாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் இப்படி உன்னை பார்த்தால் அல்லது இப்படி உன்னிடம் பேசினால், நீ நல்ல நிலையில் இருந்தால் கூட உன்னை நீயே குறைத்து மதிப்பிட்டு வெளியேறி விடுவாய் அல்லவா? உன்னை நீயே இப்படித்தானோ என்று நினைத்துவிட்டு வெளியேற எண்ணி விடுவாய் அல்லவா? அதற்காகத்தான் இது போன்ற சூழ்ச்சிகள் எல்லாம் நடக்கின்றது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்காக நாம் மட்டும்தான் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக ஏமாற்றிவிடவோ உன் மனதை மாற்றிவிடவோ முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். உன் முகம் வாடியிருந்தால் ஏதாவது பேசி எதையாவது செய்து உன்னை சந்தோஷப்படுத்த ஒரு இதயம் இருந்தால் போதும். நீ வாழும் வாழ்க்கையே உனக்கு சொர்க்கம்தான் அல்லவா? அப்படி ஒரு உறவு நம்மிடம் இருந்தால் அதன் அருமை நமக்கு தெரிவதில்லை. நம்மை விட்டு போலியான உறவுகள் எல்லாம் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தால் நாம் அவர்களைத்தான் உண்மை என்று நம்பி விடுகின்றோம். பேசும் வார்த்தைகளை விட செய்யும் செயல்களை ஒருவரினுடைய உண்மையான இயல்பை உணர்த்தும். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள். எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த சூழ்நிலைகளை நாம் எப்படி கடந்து வர வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு. உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு எதையெல்லாம் சொல்லித்தரும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. அதில் முக்கியமான ஒரு பாடம் என்றால் யாரையும் நம்பக்கூடாது என்பதுதானே. யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்பி பின்னால் சென்றுவிடக்கூடாது என்பதுதானே. என் பிள்ளையே, இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக அழிக்க முடியாது. இனிமேல் வாழப்போகும் வாழ்க்கையை உன்னால் அறியவும் முடியாது. என் குழந்தையே, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள்தான் இந்த வாழ்க்கையை நமக்கு கடக்க உதவும். அதனை நினைவில் வைத்துக்கொள். இதுவரை நீ எதையுமே எப்பொழுதும் யோசித்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ என்னவென்று பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடும் மனத்தெளிவோடும் நீ இருந்து விட்டாலே அது போதும். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு நல்லது நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் போதும். இதுவரையிலும் என் பிள்ளை அனுபவித்த வேதனைகள் போதும். இனிமேல் என் பிள்ளைக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது சரியாகவும் தெளிவாகவும் நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை உணர்ந்து இதையெல்லாம் தெரிந்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் நேர்வழி பிறர் பார்வையில் குறுக்கு வழியாக தெரியலாம். கண்களை நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் மற்றவர்களின் மீது பார்வையை செலுத்துவதை நிறுத்திவிட்டு காதுகளை மூடிக்கொண்டு உன் கால்களில் மட்டும் கவனம் கொள். யார் என்ன சொன்னாலும் நீ செய்வது சரியானதாக இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் தயங்கி விடாதே. உன்னுடைய எண்ணம்தான் உன்னுடைய முதல் பயம். என்ன நடக்குமோ என்று பயப்படுவது விட நடப்பது நடக்கட்டும் என்ற தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்பதனை புரிந்து கொள். நீ குனிந்து எழுதுவதனால் உன்னுடைய எழுத்துக்கள் நிமிரும். நீ பணிவதனால் உன்னுடைய வாழ்க்கை உயரும். இதுதான் உண்மை.
உண்மையாகவே பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்த பிள்ளைகள், வாழ்க்கையில் மற்றவர்கள் முன்னிலையில் பணிந்து நடக்க தெரிந்த பிள்ளைகள் எப்பொழுதும் உயரத்தை எட்டுவார்கள். அதற்காக மரியாதை தெரியாதவர்களிடத்திலும் வேண்டும் என்றே உன்னை சோதித்து பார்க்க நினைப்பவர்களுக்கும் அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. எல்லா நேரத்திலும் உன்னுடைய மனது ஒரே மாதிரி இருப்பதில்லை. நேற்று விரும்பிய ஒரு விஷயத்தை இன்று வெறுப்பதும், இன்று விரும்பிய ஒரு விஷயத்தை நாளை வெறுப்பதும் மனித மனதிற்கு பழக்கப்பட்ட ஒரு செயல்தான். மனம் போன போக்கில் வாழ்க்கை போவதில்லை. விதி போன போக்கில்தான் மனமும் போகிறது, வாழ்க்கையும் போகிறது. இதை உணர்கின்றவர்களுக்கு வாழ்க்கை அவ்வளவு கடினமாக தோன்றாது. எப்பொழுதுமே ஒரு வாழத் தெரியாதவனினுடைய பார்வை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பவனின் மீதுதான் இருக்கும். வாழத் தெரியாதவனினுடைய பார்வை இப்படித்தான் இருக்கும் என்று தெரிந்த பிறகு என் பிள்ளை, நீ எதையுமே எண்ணி கலங்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் கவனமாக இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உண்மையால் உன் வாழ்க்கையில் நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவரால் எத்தனை நாட்களானாலும் பேசாமல் இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் நன்றாக இருக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளிலும் ஏதோ ஒரு நல்லது நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன்னை தூசி என நினைப்பவர்களிடத்தில் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் பொழுது எல்லாம் கண் கலங்குவார்கள். எதற்காக தூசியாக நினைத்தோம் என்று அவர்கள் வருந்துவார்கள். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நீ முன்னேறி காட்ட வேண்டும். பெண் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நமக்கு தருகின்ற அன்பை நாம் உணர வேண்டும். அதுபோலத்தான் ஒரு ஆணும் பெண்ணும் ஆணும் என்ன நினைத்தாலும் அதை சாதித்து விட முடியும். இந்த வாழ்க்கையில் அன்பு போல ஒரு மருந்தும் இல்லை. இவர்களின் நிராகரிப்பு போல ஒரு சிறந்த தண்டனையும் இல்லை. அதனால் ஆணும் பெண்ணும் சரி, ஒருவரை ஒருவர் உண்மையாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் எந்த இடத்திலும் யாரையும் விட்டு கொடுக்காமல் நல்லபடியாக முயற்சித்து இந்த வாழ்க்கையை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முயற்சி செய்தால் முடியாது என்ற சொல்லை முழுவதுமாக நீ அகற்றி விடுவாய். முன்னேறு. உனக்கு உன் அம்மா நான் உறுதுணையாக இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.